கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலில் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். எப்படி? சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள், தேவன் அவருடைய அன்பினால் எதுவுமே இல்லாதவனிடத்திலே அவர் அன்பு செலுத்தி அவனை தனக்குள்ளே அவர் மீட்டுக் கொள்ளுகிறார். அப்படிப்பட்டவர் பட்ட மனிதனுக்குள் கர்த்தர் மிகவும் மகிழ்ந்து, ஏனென்றால் அவனை அவனை அவன் அவனை அவரை தேர்ந்து போகவில்லை, கர்த்தரே தேடி போகிறார், அவனை எடுக்கிறார். நீ வா, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று எத்தனையோ மக்கள் இந்த பூலோகத்திலே கர்த்தர் தேடி எடுக்கிறார். அதிலே அதில் நீங்களும் ஒரு ஆள். உங்களுக்கு கர்த்தருக்கும் உள்ள அந்த ஒரு அன்பின் மூலமாகத்தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த அன்பை எப்படி அவர் அப்படிப்பட்ட ஆள்கள் மேல் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே, அவர் இஸ்ரவேலுக்கு எப்படி கொடுத்தாரோ, எப்படி வாக்குத்தத்தங்கள் கொடுத்தாரோ, ஆபிரகாமுக்கு கொடுக்க அனைத்து ஆசீர்வாதங்களும் எப்படி அவர் கொடுத்தார், அவர் வாக்குத்தத்தங்கள் எத்தனை அள்ளி அள்ளி வீசினார், அந்த அளவுக்கு அவர் கொடுத்தார். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் தேடிப்போல அவர் உங்களுக்குள்ளே வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரே வேலை அது மட்டும்தான். அவர் நமக்காக ஏன் இந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார்? அவர் ஏன் என்னை நேசிக்கிறார்? அவர் ஏன் என்னை தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து என்னுடைய காரியங்களெல்லாம் நன்மையாய் முடிக்கிறார் அப்படி என்று நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த பரிசுத்தருக்குள்ளே நீங்கள் களி கூறுவீர்கள். அவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே நீங்கள் பார்ப்பீங்க. நான் எத்தனையோ பிரச்சனையில் இருந்தாலும், எத்தனையோ மரண ஓலையில் இருக்கும் பொழுது என் கர்த்தர் என்னை மீட்டெடுத்தாரே. ஹல்லேலூயா. அவர் எனக்குள்ள எத்தனையோ பண கஷ்டங்கள் இருக்கும் பொழுது எனக்கு அதிலிருந்து விடுதலை ஆக்கினாரே. எத்தனையோ கடன் பிரச்சனையில் இருக்கும்போது அதிலிருந்து என்னை விடுதலை ஆக்கினாரே என்று சொல்லி நீங்கள் அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே களி கூறுங்கள். அந்த அப்படிப்பட்ட செயல்களை கர்த்தர் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானிக்கிறது என்ன என்றால், அவர் என்னை எப்படி நேசித்து அவர் எனக்குள்ளே வந்து அவர் எப்படி பரிசுத்தருக்குள்ளே கழிந்து கூறு சொல்கிறார்களே, அது எப்படி அவருடைய அவருடைய அன்பின் மூலமாக நான் இன்று சந்தோஷமா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று சொல்லி அந்த பரிசுத்தருக்குள்ளே கலிகூற வைக்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதில் எந்த குறைவு குறையில்லாமல் நீங்கள் வாழ்வதற்காக அவர் எப்பொழுதும் இரக்கமாக இருந்து உங்களுக்கு தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார்.